ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விளையாட பெற்ற பரிசுத்தமிழ நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள் இந்த காலையம்மை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிற அந்த நாடுகளுக்கு ஆசீர்வாதமாய் மாறும் காலை லூயா ஆண்டவர் நல்லவர் தகப்பனை தாயை கனம் அணுகிற நல்ல நாட்களாய் மாறட்டும் அது உங்களுக்கு ஆசீர்வாதம் அவங்க படித்தவங்களோ படியாதவங்களோ ஏழையோ பணக்காரங்களோ உயர்ந்தவங்களோ தாழ்ந்தவங்களும் நல்ல பலசாலியோ பலகினரும் சிந்த வயதோ பெரிய வயதோ நீங்க கிறிஸ்தவர்களும் கிறிஸ்துவர் எல்லாரும் இருக்கும் உன் தாயும் தகப்பனையும் கனம் பண்ணுங்க அது உங்களுக்கு ஆசிர்வா வைப்புள்ள இமேசியர் ஆறாம் காலத்தில் மூணாவது சமூகத்தில் எழுதியிருக்கிறது உன் தாயும் தகப்பனையும் கனமழுவாயாக இதுவே முதலாவது பிரதானமான இருக்கு ஆண்டவர் நல்லவர் மூன்று சம்பவங்களை சமீபத்தில் இந்த சோசியல் மீடியால இங்கே உடைச்சிச்சு ஒன்று சிவகங்கை மாவட்டத்தில் அவர் வயதான தகப்பனர் கண்டு தெரியல ஆயா ரெண்டு பேரும் அப்படி நடந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க பையில யாரோ ஒரு பத்திரிகையாளர் அவங்க சந்தித்து கேட்குறேன் எங்கே போகிறீங்க அப்படின்னு எத்தனை பிள்ளைகள் நாலு பெண் பிள்ளைகள் ஒரு ஆண் பிள்ளைகள் எங்கே போகிறீங்க என் பையன் என் சமீபத்தில் வெளிநாடு போயிட்டான் நான் ஒரு அஞ்சு லட்சம் பணம் சேர்த்து வச்சிருந்தோம் கொல்லம் போட்டுற தொழில் வச்சு சம்பாத்தியம் பண்ண பணம் ரொம்ப கஷ்டப்படுறேன்னு சொல்லி ஒரு லட்சரூவா கேட்டான் என் கணவருக்கு ஒரு கையெழுத்து போட்டு கொடுத்தா சரியாக கண்டு தெரியாது அவன் அஞ்சு லட்ச ரூபா பணம் எடுத்துட்டாங்க வாங்கிலும் ஒன்றும் இல்லை கம்ப்ளைண்ட் கொடுத்துட்ருக்குறோம் பொம்பளை பிள்ளைகள் பையனுக்கு தானே கொடுத்தா யாரும் கவனிக்க மாட்டேங்கிறாங்க சாப்பாட்டுன்னு கஷ்டப்படு என்ன செய்ய ரொம்ப கஷ்டப்படுறோம் ஒரு நாளும் இந்த நிலைமைக்கு என் தாயை உடம்புட பொதுவாக சொல்வாங்கல்ல அன்னையும் பிதாவும் முன்னேறி தெய்வம் கண்கண்ட தெய்வம் தாயின் தகப்பனும் தான் எங்கள் வயதாகும் தொழில்வாயு சொல்லுகிறது ஆயுசு நாட்டில் நீடித்திருக்கிற என் தாயின் தகப்பனையும் கனம் பண்ணுவாங்க கனமழுவாயா காலை லூவியா நீங்க அழகுள்ளவங்களா இருக்க காரணம் ஒரு காலத்தில் அழகா தெரியாத தாயின் தகப்பன் நீங்க நாகரீகமா இருக்க காரணம் நாகரீகமே தெரியாத தாய் தப்பு வெள்ள எஜுகேட்டடா இருக்க காரணம் தெரியாத பெற்றோர் தாய் தப்புன அலட்சியம் பண்ணிடறாதுங்க நல்ல ஆகாரம் கொடுங்க பிரச்சனை என்ன தெரியுமா பொம்பளை பிள்ளைகள் இருக்குது பொம்பளை பிள்ளைகளை நல்ல படிக்க வச்சு மாஸ்டர் டிகிரி ஆக்கி நல்ல கணவர் செலகிற ஜாப் செக்யூரிட்டியோட கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க அவங்க கேட்குறான் நான் கவனிக்க முடியாது அப்படிங்களா நோ உனக்கு ஆசீர்வாதம் ஆயிருக்கு உன் பிள்ளைங்களுக்கு தாயா இருக்க நல்ல மனைவியை கத்திர தந்தார் அந்த மனைவி இருந்து வந்தார் அவங்க சொத்து சுகமலம் யாருடையது அவன் அவங்க தாய் தான் கவனிக்க வேண்டிய பொறுப்பு யாருடையது உணர்ந்து செயல்படுங்கள் யாராக இருந்தாலும் இதை பதிவு செய்யும்னு ஆசைப்படுறேன் ஆண்டவன் நல்லவன் அலை லூவியா ஒரு பாண்டியமாக ஒரு தம்பி சாப்பாடு கொடுக்குறான் என்னம்மா சாப்பிட ரெண்டு நாள் ஆச்சு அருமா சாப்பிட்ற வயசு தான் ஆச்சு எழுபதுக்கு மேலாச்சியா பிள்ளைங்களுக்கு பிள்ளைகள் எல்லாம் கைவிட்டாங்கயா ட்ரெஸ் இருக்கா இல்லையே மாட்டு ட்ரெஸ் இல்லையா ட்ரெஸ் ஆண்டவர் நல்லவர் என்னுடைய வயது வரலும் என்னோடு வாழ்ந்தவர்கள் ரொம்ப மகிழ்ச்சி நல்ல உபசரிக்கிற பாக்கியத்தை கத்திர தந்தார் கடந்த வருஷத்துல அம்மா இறந்தாங்க என் தகப்பனர் வரைக்கும் இருபத்தி ரெண்டு வருடங்கள் தாயின் தாயும் தகுப்புன்னு வீட்டில் வைத்து நல்ல பராமரிக்கிற கிருபிகளை கத்திரனுக்கு தந்தார் ஆமேன் நம்ம எதிர்பார்க்கிற வயதாக புது சில குணங்கள் மாறல ஒன்றும் தவறில்லை நம்மளும் அப்படிதான் இருக்கிறோம் நம்ம வயசானது வருகை தாமதிக்குமா தெரியாது இந்த காலகட்டத்தில் பதிவு செய்கிறேன் நீடி ஆயுளை தருவார் ஆசீர்வாதத்தை கற்று தருவார் அமையன் பிள்ளைகள் பாக்கியா இருப்பாங்க பெற்றோரின் ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டு நல்ல பெற்றோர் பெற்றோரு உதியோர்ல சேர்க்காருங்க அதாவது பேமெண்ட் கொண்டு சேர்க்காருங்க ஆண்டவர் நல்லவர் உலகத்தில் போய் பிரியாணி சாப்பிட்றத விட உங்க வீட்டில் பழைய சாப்பாடு சாப்பிட்டா போதும் எதுவும் அந்த கால நேரத்தில் அதை பதிவு செய்ய விரும்புகிறேன் மனம் திரும்புங்கள் பெற்றோர்கள் கண்ணிலிருந்து கண்ணீர் வருகிறது உங்களுக்கு சாபம் ஆளுக பெற்றோர் சரியில்லாதவங்கள கூட பரவாயில்ல சகிச்சுக்கிடுங்க ஆனால் பெற்றோரை கனம் பண்ணுங்க உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும் ஆமேன் ஆலய பெற்றோர்கிட்ட பேசுவாங்காம இருக்காதுங்க நீங்க கொடுக்குற சாப்பாடு இல்லை ஒரு நேரம் சரிங்க அது ஆசீர்வாதம் நான் ஊழியத்துக்கு போவேன் எங்க அம்மா பார்வையில் காலையில நாளை முக்கால் எடுத்து சர்ச்சுக்கு போவேன் ஏழு மணிக்கு வெளியில் ஒரு வச்சு வச்சுக்கிட்டு ஆறரை மணிக்கு வெளியில் வருவேன் முதல்ல நான் சந்திக்கிற முதல் நபர் என் தாயார் அவங்கள பார்த்து பேசி அவங்கள சந்தோஷப்படுத்தி தான் வருவேன் அந்த நாட்கள் என் வாழ்வில் மறக்க முடியாத நாட்கள் ஏமேன் நீங்கள் எங்கள் அம்மா என் கூட இல்லையே அப்படின்னு நான் யோசிக்கிறேன் அதில் லூயா ஆசீர்வாதத்தை கொண்டு ஒரு பெற்றோரை கனமண்ணுங்கள் நேசியுங்கள் ஜோ இல்லாம பரலகோப்பிதாவே நானும் நாங்களும் அந்தவரையே இந்த வெளியாகி கடந்து வந்தவர்கள் பெற்றோரை கனம் பண்ண அதன் மூலமாக இவர்கள் ஆசீர்வாதங்களை சுதந்திரத்துக்குள்ள தான் தே காய் தான் நன்மை கிருபை தரட்டும் இயேசு நாமத்தில் ஜெபம் எழுப்பிதாவே பிதாவே ஆமென் ஆமென் நாளை முறை சந்திக்கிறேன் அது நான் தாங்கட்டும் God bless you have a nice day